மனிதர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வில் எதிர்கொள்ளும் மிக கடினமான சவால் உணர்ச்சிக் குவியல்களின் சுமையைச் சுமப்பதுதான். கடந்து போன நிகழ்வுகள், மற்றவர்களின் விமர்சனங்கள், நிறைவேறாத எதிர்பார்ப்புகள், நியாயம் குறித்த கோபங்கள் இவையனைத்தும் நம் மனதை விட்டு அகலாமல் நம்மை ஒரு சுமையாக பின்தொடர்கின்றன. இந்த புகழ்பெற்ற ஜென் கதை, Zen Story, விதிகளுக்கும் கருணைக்கும் இடையிலான வேறுபாட்டையும் மிக முக்கியமாக உண்மையான விடுதலை என்பது உங்கள் மனதில் நிகழ வேண்டிய ஒரு செயல் என்பதையும் மிக ஆழமாக விளக்குகிறது. நமது கதை புத்தரின் போதனைகளை பின்பற்றி வாழ்ந்து வந்த இரண்டு துறவிகளான தயாநிதி மூத்த துறவி மற்றும் சத்தியசீலன் இளைய துறவி ஆகியோருடன் தொடங்குகிறது. உலக ஆசைகளை துறந்து துறவரத்தின் மிக கடுமையான விதிமுறைகளை கடைபிடித்தவர்கள் அவர்கள். அவர்களின் மிக முக்கியமான தர்ம விதி என்னவென்றால் அவர்கள் எந்த பெண்ணையும் உடல் ரீதியாக தீண்டவோ நெருங்கவோ கூடாது என்பதாகும். இது அவர்களின் துறவர புனிதத்தை காக்க அவர்கள் மேற்கொண்ட உறுதிமொழி ஆகும். ஒரு வெயில் மிகுந்த பிற்பகலில் தயாநிதியும் சத்தியசீலனும் தங்களுடைய யாத்திரையை தொடர்ந்தபோது வழியில் ஆழமான ஒரு நதியை அடைந்தனர். சமீபத்தில் பெய்த பலத்த மழையால் நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. நீரின் வேகம் பயங்கர பலத்துடன் இருந்ததால் நதியை கடப்பது மிகவும் சவாலாக இருந்தது. அப்போது நதிக்கரையில் ஒரு இளம்பெண் நின்றிருந்தாள். ஆழமான நீரோட்டத்தை பார்த்து பயந்து தனியாக ஆற்றை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். துறவிகளைக் கண்டதும் அவள் தயக்கத்துடன் கைகூப்பி, சுவாமிகளே, இந்த ஆற்று நீரின் வேகம் என்னை பயமுறுத்துகிறது. தயவு செய்து எனக்கு மறுகரைக்குச் செல்ல உதவி செய்வீர்களா என்று தாழ்மையுடன் வேண்டினாள். உடனடியாக இளைய துறவி சத்தியசீலன் மனதில் பெண்ணை தொடக்கூடாது என்ற அவர்களின் கடுமையான விதி மின்னலென ஓடியது. அவர் ஒரு பெண்ணுக்கு உதவுவது தன் தவநெறிக்கு எதிரானது என்று எண்ணி அவளை பார்க்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டார். தன் கடமையில் மட்டுமே அவர் கவனம் செலுத்த விரும்பினார். ஆனால் மூத்த துறவி தயாநிதியின் மனதில் வேறுபட்ட எண்ணம் எழுந்தது. ஒருவருடைய துயரைக் கண்டும் காணாமல் செல்வது உண்மையான தர்மமாக இருக்க முடியாது என்று அவர் உணர்ந்தார். விதியை விட இரக்கமே பெரியது என்று முடிவு செய்தார். ஒரு நொடிக்கூட யோசிக்காமல் அவர் மெதுவாக அந்த பெண்ணை தன் தோளில் சுமந்து கொண்டார். சலசலக்கும் ஆழமான நீரின் குறுக்கே நிதானமாக கடந்து சென்று அவளை மறுகரையில் பத்திரமாக இறக்கிவிட்டார். நன்றி தெரிவித்த அப்பெண்ணிடம் ஒரு வார்த்தை பேசாமல் தன் பயணத்தை தொடர்ந்தார். ஆற்றங்கரையிலிருந்து அவர்கள் புறப்பட்டபோது இருவருக்கும் இடையே கனமான மௌனம் நிலவியது. நேரம் கடந்தது. கதிரவன் மேற்கு நோக்கி சாய்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாழிகை, இரண்டு நாழிகை என பல நாழிகைகள் கடந்தன. சத்தியசீலன் தன் மனதில் எழுந்த கொந்தளிப்பால் அமைதியற்று போனார். அவர் மனதில் திரும்ப திரும்ப பெரிய உள்மனப் போராட்டம் நடந்தது. மூத்தவர் விதியை மீறிவிட்டார். இது துறவரத்தின் புனிதத்தன்மையை அழித்துவிட்டது. இந்தச் செயல் ஒருபோதும் மன்னிக்க முடியாதது. நான் அவரிடம் இதை பற்றி கேட்க வேண்டுமா? அல்லது நான் வாய்மூடி இருந்தால் அவர் செய்த தவறுக்கு நானும் துரோகியாகி விடுவேனா? என்று பல்வேறு கேள்விகள் அவர் மனதைச் சிதைத்தன.
பல மைல்கள் கடந்த பிறகும் அவரால் அந்த மனசுமையை தாங்க முடியவில்லை. அவர் கடும் மன அழுத்தத்துக்கு ஆளானார். இறுதியாக அந்த சுமை அவரை பேசுமாறு கட்டாயப்படுத்தியது. சத்தியசீலன் திடீரென நின்று தன் கலங்கிய முகத்துடன் தயாநிதியை பார்த்து கோபத்துடன் கேட்டார். நாம் துறவிகள். பெண்களுக்கு விலகியிருக்க வேண்டுமென்று பிரமாணம் சபதம் எடுத்திருக்கிறோம். அப்படியிருக்க நீங்கள் எப்படி அந்த பெண்ணை உங்கள் தோளில் சுமந்து விதியை மீறலாம்? உங்களின் இந்த செயலை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மூத்த துறவி தயாநிதி தன் இளைய துறவியின் இந்த கொந்தளிப்பைக் கண்டு புன்னகைத்தார். அவர் கண்களில் எவ்வித குற்ற உணர்ச்சியோ சலனமோ இல்லை. அமைதியுடனும் ஞானத்துடனும் அறிவோடு ஒரு ஆழமான பதிலை தயாநிதி வழங்கினார். சகோதரனே, நான் அந்த பெண்ணை ஆற்றங்கரையில் பல மணி நேரங்களுக்கு முன்பே இறக்கி வைத்துவிட்டேன். நீ ஏன் இன்னமும் அவளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய்? முடிவுரை. தயாநிதியின் இந்த கேள்வி மனிதன் தன் துன்பங்களை தானே உருவாக்கிக் கொள்கிறான் என்ற அடிப்படை உண்மையை தெளிவாக புரிய வைத்தது. தயாநிதியை பொறுத்தவரை அந்தச் செயல் வெறும் உதவி மட்டுமே. கடமை முடிந்ததும் அவர் அதை மறந்துவிட்டார். அவர் அப்பெண்ணை உடலால் சுமந்தார், ஆனால் தன் மனதால் அல்ல. ஆனால் சத்தியசீலனோ அந்தச் செயலின் மீதான கோபம், விமர்சனம், மனக்கசப்பு போன்ற பாரம் மிகுந்த உணர்வுகளை பல மணி நேரம் சுமந்தார். முடிந்து போன ஒரு நிகழ்வின் சுமையைச் சுமந்து அவர் தன் மன அமைதியையே இழந்தார். இந்த ஜென் கதை நமக்கு கற்றுத்தரும் உயர்ந்த தத்துவம் இதுதான். உண்மையான மன அமைதி என்பது நாம் சுமக்கும் கடந்த காலத்தின் எடையை தூக்கி எறிவதில்தான் உள்ளது. நடந்த தவறுகளையோ மற்றவர்கள் உங்களை நடத்திய விதத்தையோ நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் அந்த நிகழ்வுகளின் மீது நீங்கள் வைத்துள்ள பற்றையும் விமர்சனத்தையும் கோபத்தையும் கைவிடும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. உங்கள் மனதில் நீங்கள் சுமக்கும் பழைய சுமையையும் கவலையையும் விமர்சனத்தையும் நீங்கள் விரும்பினால் இன்றே அதை கீழே வைக்கலாம். ஏனெனில் அந்த சுமை ஏற்கனவே ஆற்றங்கரையில் விடப்பட்டுவிட்டது. நீங்கள் இப்போதே நிகழ்காலத்தில் இன்று வாழத் தொடங்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் பல நல்ல சிந்தனைகளை தொடர தயவு செய்து எங்கள் Vv stars சேனலுக்கு லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் மனச்சுமையை இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக வாழுங்கள்.